Vilvam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவரும் நலம்தானே? இறையருள் குருவருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இன்றைய தலைப்பில் பூஜை அறையில் வைத்து வழிபடக்கூடிய வைக்கக்கூடாத தெய்வ படங்கள் எவை மற்றும் பூஜை பராமரிப்பு, பூஜை அறை பராமரிப்பை பற்றி நம்ம இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே வீடுன்னு எடுத்திங்கன்னா அது சின்ன வீடாக இருக்கட்டும், பெரிய வீடாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுங்க அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க பூஜை முறையை எப்படி மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குங்க. பொதுவாகவே ஒரு வீட்டிலங்க ரெண்டு இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஒன்று சமையலறை, மற்றொன்று பூஜை அறை. இந்த ரெண்டுமே ஒரு குடும்பத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு கண்கள் மாதிரிங்க. இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம எந்த அளவுக்கு தூய்மையாக சுத்தமாக அழகாக நம்ம பராமரிச்சுட்டு வரோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து சகல சௌ சௌ சகல சௌபாக்கியங்களும் சௌகரியங்களும் மகாலட்சுமி கடாட்சமும் தெய்வ அருளும் தெய்வ சக்தியும் நிறைஞ்சிருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இப்போ சாமி படங்கள்லாம் என்னென்ன வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா காலத்தில், அதுக்கப்புறம் இப்போ நம்ம அதாவது ஒரு எண்பது வரைக்கும் கூட சொல்லலாம், வீடு குடி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொண்டு வர அந்த வரிசை ஜாமான்களோட சேர்த்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி, முருகர், பெருமாள், இந்த ஐந்து தெய்வங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி நீட்டாக ஹரிசாண்டலாக பார்த்தீங்கன்னா இருக்கும் ஃபோட்டோ. அந்த ஒரு ஃபோட்டோவை கண்டிப்பாக வாங்கி கொண்டாந்து அந்த வரிசையோடு சேர்த்து வீடு குடி போகிறதுக்கு கொண்டு வந்து எல்லார் வீட்லேயும் வைப்பாங்கங்க. இது எத்தனை பேர் இது ஆமாம் கரெக்டு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறீங்க? ஒத்துக்கிறவங்க கமெண்ட்டில் உங்கள் பதிவை பதிவிடுங்கங்க.
இந்த மாதிரி விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி, பெருமாள், முருகர் இந்த ஐந்து தெய்வங்களும் இருக்கிற இந்த ஒரு புகைப்படம் வீட்டில் இருக்கிறது மிக மிக ரொம்ப ஒரு அருமையான நல்ல ஒரு சுப நிகழ்வுங்க அது. நடுப்புற இருக்கிற அந்த விநாயகர் வந்து முழு முதற் கடவுள் அவர். எல்லாத்துக்கும் எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் விநாயகரை நம்ம மனதார கும்பிட்டு தான் அன்றாட வேலைகளை நம்ம தொடங்குகிறோம். எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்குறதா இருந்தாலும் வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகப் பெருமான் நடுநாயகமாக விளங்குறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகருக்கு ரெண்டு பக்கமும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் இருக்காங்க. சரஸ்வதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வி, அறிவு, ஞானம், புத்தி இதெல்லாத்தையும் தரக்கூடிய நல்ல கல்வி செல்வத்தை அளிக்கக்கூடிய, நம்ம வீட்டில் படிக்கிற குழந்தைங்க யாராக இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு கல்வி அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக சரஸ்வதி இருக்காங்க. அடுத்தது லக்ஷ்மி எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி ஸ்வரூபம். ஒரு மனிதனுக்கு எப்படி உயிர் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி செல்வமானது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொருள் இல்லாததற்கு இவ்வுலகில் இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி செல்வம் இல்லைன்னா ஒரு மனிதனால வா வாழ முடியாதுங்க. அதுக்கு நமக்கு யாரோட அருள் பரிபூர்ணமாக வேணும்னா லக்ஷ்மி தாயார் மகாலட்சுமியோடைய அம்சம் நமக்கு கண்டிப்பாக தேவைங்க. ஸோ முதல்ல விநாயகரை பார்த்துட்டோம், அடுத்தது சரஸ்வதியை பார்த்துட்டோம், அடுத்ததாக மகாலட்சுமி தாயாரையும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த தெய்வமாக நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பெருமாள், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முருகருங்க. பெருமாள் பெருமாளை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். பெருமாளுடைய ஹிருதயத்தில் குடியிருக்கிற மகாலட்சுமி தாயார், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தில் ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புத தெய்வங்கள் அவங்கெல்லாம். பெருமாளும் தாயாரும் சேர்ந்து குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை, மன மகிழ்வு, நிம்மதி, மகிழ்ச்சி, கணவன் மனைவியரிடையே நல்ல ஒரு புரிதல், அன்பு, அது மாதிரி கணவன் மனைவி குழந்தைங்க வீட்டில் உள்ள ஒவ்வொரு உறவுகளுக்கிடையேயும் ஒரு சுமூகமான நிம்மதியான மன மகிழ்ச்சியோடு கூடிய ஒரு நல்ல குடும்ப அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளும் தாயாரும் தான். அடுத்ததாக பார்க்க போனோம்னா முருகக் கடவுள். முருகனை பற்றி சொல்லவே வேணாம். தமிழ் கடவுள், நமது சொந்த கடவுளான கந்த கடவுள். அவன் எதிரிகளை தும்சம் பண்ணக்கூடியவன். நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திர வரிகளை கொண்ட அந்த தெய்வம் நம்மளை நின்று காக்கும். அவன் அவனுடைய கைகளில் இருக்கிற அந்த வேலானது நம்மளை அரண் போல் பாதுகாக்கு பாதுகாத்து நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களையும் தீர்த்து நம்மளை காக்கக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம் முருகக் கடவுளுங்க. இதை விட என்னங்க நமக்கு தெய்வங்கள் அப்புறம் வேணும் அன்றாட நம்ம வழிபடுறதுக்கு? அஞ்சு அருமையான அற்புதமான தெய்வங்கள் நம்ம கூடவே இருந்து நம்மளை பாதுகாக்கிறக்கூடிய அன்பு கடவுளுங்க இது அஞ்சு தெய்வங்களுமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை அறை. பூஜை அறைங்கிறது கண்டிப்பாக ஒரு வீட்டில் முக்கியம்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த பூஜை அறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, சில பேர் பூஜை அறையை பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டு கும்பிடுற மாதிரி நீட்டாக பளிச்சுன்னு சுத்தபத்தமாக அழகாக வச்சுருப்பாங்க. சில பேர் நம்ம சாமி கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கச்சம்ச்ச கச்சம்ச்ச கச்சம்ச்சன்னு நிறைய சுவாமி படங்களை வாங்கி பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. இப்போ கோவில், குளங்கள், ஆன்மீக சுற்றுலா, வீட்டில் ஒரு வழிபாடுன்னு சொல்லி திருப்பதி போகிறோம், திருச்செந்தூர் போகிறோம், பழனி போகிறோம், ஐயப்பன் மலைக்கு போகிறோம், எந்த கோயிலுக்கு வேணாலும் நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே போனால் நம்மளுடைய ஒரு முதல் குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருளை ஒன்று வாங்கிட்டு வருவோம், இல்லை ஒரு சாமி ஃபோட்டோ ஒன்று வாங்கிட்டு வருவோம், இல்லை சின்னதாக இந்த விசிட்டிங் கார்டு மாதிரிலாம் சாமி ஃபோட்டோலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஃபோட்டோலாம் ஞாபகார்த்தமாக வாங்கிட்டு வந்து இந்த வீட்டில் நம்ம ஏற்கனவே வழிபட்டுட்ருக்கோம் இல்லையா பூஜை தெய்வ படங்கள், அந்த தெய்வ படங்கள் கிடுக்குலெல்லாம் மேலே கீழே அங்கே இங்கேன்னு எல்லாத்தையும் சொருகி சொருகி சாமியோட மூஞ்சியே தெரியாத அளவுக்கு போட்டு கச்சா முச்சான்னெல்லாம் இந்த சாமி படங்களையெல்லாம் வச்சு வழிபடுவாங்கங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வழிபடவே வழிபடாதீங்க. தெய்வ படங்கள் என்றைக்குமே பளிச்சுன்னு இருக்கணும். தெய்வத்தினுடைய முகம் வந்து ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக, சரஸ்வதி கடாட்சமாக அப்படியே தெய்வ அருள் நிறைஞ்சதாக இருக்கணும். தெய்வத்தோட அந்த எந்த தெய்வத்தோட கட கண்ணையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பார்க்க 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 நம்மளையே பார்த்து அவ பேசுகிற மாதிரியான ஒரு உணர்வு அந்த தெய்வ படத்துலேருந்து நமக்கு தோணணுங்க. அந்த மாதிரி அந்த தெய்வ படங்களையெல்லாம் அழகாக தொடச்சி கிடச்சி நல்லா சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் நல்லா பூசிட்டு நீங்கள் பூஜை அறையை சுத்தம் பண்ணும்பொழுது நல்ல தண்ணியில் ஜவ்வாது, இது பன்னீர், இந்த மாதிரியெல்லாம் வாசனாதி திரவியங்கள், ஏலக்காய் பொடி கூட போடலாம். போட்டு நல்லா தண்ணியில் கலந்துட்டு அதை நல்ல ஒரு துணியால், ஏற்கனவே நம்ம வீட்டில் அடுப்படியில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க அந்த துணியெல்லாம் போட்டு துடைக்கக்கூடாது. பூஜை அறைக்குன்னே தனியாக நீங்கள் சுத்தமான ஒரு துணியை, காட்டன் துணியை நீங்கள் வச்சுக்கிட்டு அந்த தண்ணியில் அந்த துணியை நல்லா நனைச்சி தொடச்சிட்டு பூஜை படங்களையெல்லாம் நல்லா அழகாக தொடச்சிங்கன்னா அந்த ஈரம் காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை அறையிலேருந்து அப்படியே கம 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 கமன்னு தெய்வாம்சம் நிறைஞ்ச ஒரு வாசனை அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
எத்தனை பேர் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்தமாரி பூஜை அறையை தொடச்சி சுத்தமாக வச்சுக்கணும். அளவுக்கு அதிகமான சுவாமி படங்களையோ விக்கிரகங்களையோ பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபட வழிபடக்கூடாது. முக்கியமாக முழு முதற் கடவுளான விநாயகர் படம், நீங்கள் இந்த அஞ்சு பேரும் சேர்ந்த மாதிரி உள்ள ஒரு படத்தை ஒரே ஒரு படமாக வச்சு வழிபட்டாலும் சரி, இல்லைம்மா எங்கள் வீட்டில் நாங்கள் தனித்தனியாக வழிபடுறது தான் எங்களுக்கு பழக்கம் அப்படின்னா கூட முருகர், முக்கியமாக விநாயகர் படத்து தெய்வ படத்துக்கு அடுத்தபடியாக நீங்கள் எந்த படத்தை வச்சு வழிபடணுன்னா உங்கள் குலதெய்வம் குலதெய்வ ஃபோட்டோ கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்கணுங்க. அது சின்னதோ பெருசோ உங்கள் தெய்வம் எப்பேற்பட்ட உருவத்தோடு இருக்கோ அந்த மாதிரி உருவத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சின்ன அளவுலேயோ பெரிய அளவுலேயோ கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ ஃபோட்டோ ஒன்றை மாட்டணும். அடுத்தது சிவபெருமான், அதாவது அவங்க வந்து குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி சிவன், பார்வதி, முருகர், பிள்ளையார் இவங்க அஞ்சு பேரும் நாலு பேரும் குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு படம். அடுத்தது முருகர் படம், பெருமாள் படம். பெருமாளும் என்ன பத்மாவதி தாயாரோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி கணவன் மனைவியாக இருக்கிற மாதிரியான ஒரு தெய்வ படம். அடுத்தது அம்மன், அது எந்த அம்மனாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வழிபடக்கூடிய அம்மனுடைய சொரூபம் பல வகையில் இருக்குது. அதுவும் சாந்தமாக, அமைதியாக, லட்சணமாக நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி மனசு பூரா அம்பாள் பூரிச்சு இருக்கிற அந்த கோலத்தில் உள்ள அருமையான ஒரு அம்மன் படம். இதெல்லாம் தாங்க நீங்கள் வந்து பூஜை அறையில் நீங்கள் மாட்டணும். கணக்காக இந்த மாதிரி இன்னென்ன தெய்வ படங்கள் இந்த அளவு போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு வழிமுறையை வகுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பூஜை அறையில் இந்த தெய்வ படங்களை எல்லாம் வைத்து வழிபடுங்க. அடுத்தது விக்கிரகங்கள்னு நீங்கள் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், விக்கிரகங்களை வச்சு வழிபட்டால் தினமும் அதுக்கு அன்னம் நீங்கள் பாலிக்கணும். அன்னம் அதுக்கு படைக்காமல் இருக்கவே கூடாது. அதுவும் நீங்கள் என்ன பேரிச்சம்பழம், கல்கண்டு, காஞ்ச திராட்சை அந்த மாதிரிலாம் நீங்கள் படைக்கக்கூடாது. விக்கிரகங்கள் வைத்து நீங்கள் வழிபடுறீங்கன்னா முறையான அதுக்கு அபிஷேகங்களை நீங்கள் மேற்கொள்ளணும். கண்டிப்பாக தினமும் சாதம் வடித்து அந்த அன்னத்தை தான் நீங்கள் வந்து விக்கிரகங்களை வச்சு வழிபடுறீங்க, அதுவும் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முறையாக இந்த மாதிரி நீங்கள் விக்கிரகங்களுக்கு தினமும் சாதம் வடித்து தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணணுங்க. அதனால தான் பெரும்பாலும் வீடுகளில் விக்கிரகங்களை வச்சு வழிபடுறதுங்கிறது யோசித்து செய்யணும்னு சொல்லுவாங்கங்க. கோயில்கள்லாம் அது ஆகம விதிப்படி தினமும் அதுக்கு முறையான எல்லா நெய்வேத்தியங்களும் படையல்களும் பூஜா முறைகளையும் எல்லாம் செய்கிறதுனால கோயில் தான் விக்கிரகங்களை வச்சு வழிபடக்கூடிய ஒரு சிறந்த இடமா நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இல்லைங்க எங்களால் நாங்கள் பூஜைகளெல்லாம் ஒழுங்காக செஞ்சு முறையாக எல்லாம் பண்ணி இது அபிஷேகங்கள்லாம் பண்ணி எங்களால் செய்ய முடியுங்க, நாங்கள் டெய்லி செய்கிறோங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், தாராளமாக செய்யுங்க. அடுத்தது பூஜை அறையில் உடைந்த தெய்வ படங்களை எல்லாம் வச்சு வழிபடாதீங்க. அடுத்து விக்கிரகங்கள்லாம் விண்ணப்பட்டு போயிருந்ததுன்னா, அதாவது உடஞ்சி போயிருந்ததுன்னா, கை போய் கால் உடஞ்சி, மூக்கு உடஞ்சி போய், கால் உடஞ்சி போய், இந்த மாதிரியெல்லாம் விக்கிரகங்கள் வச்சு வழிபடவே வழிபடாதீங்க. அந்த மாதிரி விக்கிரகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை கொண்டு எங்கேயாவது நீர்நிலைகளில் போட்டுடுங்க. புதுசாக விக்கிரகங்க வா வாங்கி நீங்கள் வந்து வழிபடுங்க. அதுமாதிரி வேல் வச்சு வீட்டில் வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அந்த வேலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை தினமும் நீங்கள் சொருகி வைக்கணுங்க. வேல் வந்து ஒரு ஆயுதமே தவிர நம்ம அதை வந்து தெய்வமாக வச்சு கும்பிடும் பொழுது அந்த தெய்வத்துக்குள்ள ஒரு தன்மையை நம்ம கொண்டு வரணும், உருவாக்கணும். அதனால் நமக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த வேலில் வந்து எலுமிச்சம்பழம் வைக்கிறது. அதே மாதிரி அம்மன் கோயிலெல்லாம் சூலாயுதத்தில் பாருங்கள், மூணு இதுலேயும் அழகாக எலுமிச்சம்பழம் சொருகி இருப்பாங்க. அது வந்து எதிரிகளை தும்சம் பண்ணுறதுக்கும் எதிரிகளை அழிக்கிறதுக்கும் உள்ள ஒரு ஆயுதமாக முருகர்களுடைய கையிலையும் அம்மனுடைய கையிலையும் இருக்கக்கூடிய ஒரு போர் ஆயுதங்க. அதை நம்ம வீட்டில் வந்து வச்சு தெய்வமாக வழிபடும் பொழுது அதுக்கு ஒரு தெய்வத்தன்மையோடு அது இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அது நமக்கு எல்லா வகையிலையும் நம்மளை பாதுகாத்து ஆசிர்வதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வேல் தலையிலையும் சரி, இந்த சூலாயுதம் வச்சுருக்க அந்த இதுலேயும் சரி, எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக நீங்கள் சொருகி வச்சு தாங்க அதை நீங்கள் வழிபடணும் நீங்கள். சரி, இப்போ பூஜை ரூமை ரெடி பண்ணிட்டோம், பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டோம். பூஜை அறையில் நமக்கு விருப்பமான தெய்வ படங்களை எல்லாம் நம்ம வந்து வச்சு வழிபடுறோம். நமக்கு பிடித்த விக்கிரகங்களை எல்லாமும் நம்ம வச்சு வழிபடுறோம். சரி, எல்லாம் கொண்டு வந்துட்டோம். டெய்லி நம்ம சாப்பிட்ற மாதிரி அதுக்கு ஏதாவது ஒன்றை வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டா அப்பாடா நல்லபடியாக நம்ம சாமி கும்பிட்டுட்டோம், தெய்வம் நமக்கு எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்காதுங்க. முதல்ல நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையில் உள்ள அந்த தெய்வ படங்கள், அது எந்த தெய்வமாக இருக்கட்டும், அந்த தெய்வங்களுக்குரிய அந்த சக்தியும் அந்த தெய்வ பலமும் தெய்வ அருளும் அந்த படங்களுக்கும் சரி, நம்ம வைக்கிற வைத்து வழி வழிபடக்கூடிய விக்கிரகங்களுக்கும் சரி, உரு ஏற்றணும்னா எப்படி உரு ஏற்றணும்? தினமும் நம்ம விக்கிரகங்களை வழிபடுறதா இருந்தால் தினமும் அதுக்கு அபிஷேகம் பண்ணணும், தினமும் அதுக்கு ஒரு அன்னம் வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணணும். அதேமாரி தெய்வ படங்களை வச்சு நம்ம வழிபடுறோம்னு சொன்னால் அந்தந்த தெய்வங்களுக்குரிய பாராயணங்கள், மந்திரங்கள், வழிபாடுகள், ஸ்லோகங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் முறையாக டெய்லி நம்ம முழு நம்பிக்கையோட பக்தியோட காலையில் குளித்து முழிச்சிட்டு சுத்தமாக நம்மளால் என்ன முடியுமோ, நம்ம விக்கிரகங்கள் வச்சா அன்னம் படைக்கணும், விக்கிரகங்கள் இல்லாமல் தெய்வ படங்களை வச்சு நம்ம வழிபடுறோன்னு சொன்னால் என்ன அன்னன்னைக்கு நம்ம நெய்வேத்தியம் நம்மளால் முடியுமோ அந்த நெய்வேத்தியங்களை சுவாமிக்கு படைச்சி மனசார நம்ம வழிபட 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 அந்த தெய்வ படங்களுக்கும் சரி அந்த விக்கிரகங்களுக்கும் சரி அதீத ஒரு தெய்வ சக்தியும் தெய்வ பலமும் நிறைஞ்சி நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம எண்ணிய எண்ணம், அதுவும் நியாயமான கோரிக்கைகள், நம்முடைய நியாயமான ஆசைகள், நம்முடைய விருப்பங்கள், நமக்கு என்ன காரியம் நடக்கணும்னு நம்ம மனசில் சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இறைவனை நம்ம வழிபடுறோமோ அந்த காரியம் டக்கு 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 டக்குன்னு நடக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படியே உயிரோட்டம் உள்ள ஒரு தெய்வ சக்தி நிறைந்த படங்களாகவும் விக்கிரகங்களாகவும் மாறி நம்மளோட பேசுங்க. அதை நீங்கள் உணர்ந்தால் தான் தெரியும். சொல்கிறத விட ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு அந்த தெய்வங்களோட நீங்கள் பேசி பாருங்கள். அப்படியே அவ்வளோ அருமையாக நம்மளோட தெய்வங்கள் பேசுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் நான் இதை நிறைய உணர்ந்திருக்கேங்க. நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். உடனே நீங்கள் சொல்லலாம், ஆமாம் வீடியோக்காக சும்மானாச்சுக்கும் ஏதாவது அளந்து விட்றீங்களாம்மா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. தெய்வ விஷயத்தில் பொய் சொல்லலாமா சொல்லுங்கள்? பொய் சொன்னால் அப்புறம் நான் இறைவனை கும்பிடுறதுல என்ன எனக்கு பலன் இருக்குது, அர்த்தம் இருக்குது சொல்லுங்கள்? அது அவங்கவுங்களா உணரணுங்க. உணர்ந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த தெய்வ பலம் எவ்வளோ சக்தி வாய்ந்தது, எவ்வளோ ப வலிமை வாய்ந்ததுங்கிறது உங்களுக்கு கண்கூட புரியுங்க. உங்களுக்கு இப்போ வீட்டில் ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும், இல்லை ஒரு மன மனசே தாங்க முடியாத ஒரு மன பாரத்தை கஷ்டத்தை யார்கிட்டடா சொல்லி நம்ம வந்து இந்த கஷ்டத்தை நம்ம தீர்த்துக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த பூஜை அறையில் போய் நின்று அப்படியே கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் சிந்த நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிட்டோன்னு சொன்னால் அன்னைக்கு சாயந்தரமே பாருங்கள் அதுக்குண்டான பதில் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஒரு வழி நமக்கு கிடைக்கும், ஒரு வழி பாதையும் நமக்கு தெரியும். இல்லை அந்த காரியம் நமக்கு கண்டிப்பாக நிறைவேறி நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதை உணர்வீங்கங்க. அதில் எந்த வித சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. அப்புறம் இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நீங்கள் பாராயணங்கள் படிங்க, பதிகங்கள் படிங்க, மந்திரங்கள் சொல்லுங்கன்னெல்லாம் சொல்கிறோம். சில பேர் எங்களுக்கெல்லாம் சமஸ்கிருதத்துலலாம் அதெல்லாம் எங்களுக்கு படிக்க தெரியாதுமா, சொல்ல தெரியாது, தமிழில் படிக்கிறதே கஷ்டம், இதில் எங்கே சமஸ்கிருதத்துலலாம் படிக்கிறதுன்னு நினச்சிங்கன்னா கவலையே படாதீங்க. இன்றைக்கி எல்லாம் எல்லாம் யூடியூப்பில் நிறையா வந்துருச்சு, ஒளி நாடால் நிறையா வந்துருச்சு, ப்ளூடூத்தில், செல்லில், அதில் இதில்னு எல்லாத்துலேயும் அப்படியே திறந்தோம்னா கொட்டுது அப்படியே ஆன்மீகம் தொடர்பான எல்லா மந்திரங்களும் பாராயணங்களும் அழகாக அதை போட்டு வீட்டில் நல்லா கேளுங்க. நீங்கள் அதை கேட்க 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 நாளடைவில் உங்களுக்கே அது நல்ல மனப்பாடம் ஆகிடும். நீங்களே அதை கூடிய சீக்கிரம் வெகு சீக்கிரமாக நீங்கள் உங்கள் பூஜை அறையில் உங்கள் வாயாலே நீங்கள் சொல்கிறதுக்கு உண்டான அந்த கால நேரத்தையும் சந்தர்ப்பத்தையும் அந்த ஒரு தெய்வ சங்கல்பத்தையும் நம்ம வணங்குற தெய்வமே நமக்கு வழி அமைச்சு கொடுத்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க தெய்வம். அப்போ இது வரைக்கும் எங்கள் வீட்டில் பூஜை அறையில் உள்ள தெய்வ படங்களுக்கு அருள் இல்லைன்னா நாங்கள் என்னம்மா செய்கிறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த வழிமுறைகளை இனிமேலாவது நீங்கள் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் பின்பற்றி உங்கள் தெய்வ படங்களுக்கும் நீங்கள் வைத்து வழப்பு வழிபடக்கூடிய விக்கிரகங்களுக்கும் நீங்கள் உருயேற்றி அன்றாட நீங்கள் வழிபடுங்க. அடுத்தது என்னென்ன தெய்வ படங்களை நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சில பேர் வந்து ஆஞ்சநேயரை வழிபடக்கூடாது, ஐயப்பனை வழிபடக்கூடாது அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்களேம்மா, அதெல்லாம் வச்சு வழிபடலாமா அப்படின்னா வழிபடக்கூடாதுன்றது கிடையாது. ஆஞ்சநேயர், ஐயப்பன் இவங்கெல்லாம் வந்து பிரம்மச்சரியம். அவங்கெல்லாம் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கிறவங்க அந்த தெய்வங்களை நம்ம கும்பிடும் பொழுது வீட்டில் அதுக்கு உண்டான ஆகம விதிப்படி சுத்தபத்தமாக நீட்டாக வீட்டில் தீட்டு அது இதுன்னு எதுவும் இல்லாமல் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி அந்த மாதிரி நம்ம கும்பிடணும். அது இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லார் வீடுகள்லையும் எல்லாராலையும் அதெல்லாம் கடைபிடித்து செய்ய முடியுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ நாங்கள் ஐயப்ப மலைக்கெல்லாம் மாலைக்கு போ மாலை மாலை போட்டு மா மலைக்கு போகிறோம் மேம், அப்போ நாங்கள் என்ன கும்பிடாமலா இருக்கோம்னு கேட்கலாம் தாராளமாக. ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், என்னைக்கு நீங்கள் கழுத்தில் ஐயப்ப மாலையை அணிவிக்கிறீங்களோ அன்னையிலேருந்து நீங்கள் எப்படி ஒரு விரதம் இருந்து எப்படி ஒரு நேம நிஷ்டையாக சுத்தபத்தமாக மனசு சுத்தமாக உடல் சுத்தமாக உங்களை சுற்றி உள்ள எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் சுத்தபத்தமாக அமைச்சிக்கிட்டு அந்த ஐயப்பனையே மனசில் உருகொண்டு அவருடைய மந்திரங்களையும் பாராயணங்களையும் ஐயப்ப கோஷங்களையும் காலையிலையும் சாயந்தரமும் எல்லாம் படித்து ஐயப்பன் கோயிலுக்கு தினமும் போய் வீட்டில் ஐயப்பனுக்கு நீங்கள் முறையாக எல்லாம் கோஷங்களை படித்து எப்படி கும்பிட்றீங்க அந்த ஒரு முப்பது நாளோ நாற்பத்தெட்டு நாளோ, அப்போ அதே மாதிரி தான் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிட்றதா இருந்தாலும் அதே மாதிரி நீங்கள் சுத்தபத்தமாக செய்யணும். அதுக்காக தான் இந்த தெய்வங்களையெல்லாம் நீங்கள் கூடிய வரைக்கும் வீட்டில் வச்சு வழிபடுறதை தவிர்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி வழிபடக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் நல்லபடியாக எல்லாம் தூய்மையாக சுத்தபத்தமாக செய்கிறீங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லை, தாராளமாக கும்பிடலாம். அடுத்தது துஷ்ட தெய்வங்களான பிரத்யங்கா தேவி அப்படியே ஆக்ரோஷமாக சில பேர் வந்து இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் வைக்கிறதுக்கும் சரி எடுக்கிறதுக்கும் சரி இந்த பிரத்யங்கா தேவிக்கு போய் ஹோமம் யாகம் இதெல்லாம் பண்ணுவாங்க. என்னமோ மிளகாயை அள்ளி அள்ளி கொட்டினா அவ்வளோ ஆக்ரோஷமாக அந்த பிரியங்கா தேவி கிளம்பி துஷ்டனை வந்து து அப்படியே சம்ஹாரம் பண்ணிடும் அப்படின்னெல்லாம் ஒரு கருத்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி துஷ்ட தெய்வங்களை நம்ம வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. காளி வந்து அப்படியே கையில் எலும்பு கூட்டோடையும் கழுத்தில் எலும்பு கூடு மாலையும் இருக்கிற பத்து கரங்கள்லையும் என்ன எவ்வளோ ஆயுதங்கள் இருக்கோ அத்தனையும் வச்சுக்கிட்டு அப்படியே ஆக்ரோஷமாக நாக்கை நீட்டிக்கிட்டு துருத்திக்கிட்டெல்லாம் தெய்வ படங்கள் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக உக்கிரகமாக இருக்கிற எந்த தெய்வ படங்களையும் வச்சு கும்பிடக்கூடாது. அதுமாரி நடராஜர் வந்து காலை தூக்கி நடனம் ஆடக்கூடிய அந்த தெய்வ படங்களையும் வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் தான் நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதே தவிர மற்றபடி முருகனை கூட நீங்கள் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கிற மாதிரி குடும்ப சகிதமாக இருக்கிற மாதிரி உள்ள படங்களை வச்சு வழிபடுறதும் ரொம்ப உத்தமங்க. இந்தமாரி ரொம்ப உக்கிரகமாக உள்ள தெய்வ படங்களை தான் நீங்கள் வச்சு வழிபடக்கூடாது. அடுத்தது இவ்வளோதும் சொன்னீங்களேம்மா, நான் பூஜை அறை எப்படி இருக்கணும், எந்த திசையை நோக்கி இருக்கணுங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு எழும். எப்பொழுதுமே கிழக்கு பார்த்து இருக்கிற பூஜை அறை ரொம்ப உத்தமம். நீங்கள் வந்து நின்று கும்பிடுறது கிழக்கு பார்த்து நின்று கும்பிடலாம், மேற்கு பார்த்து நின்று கும்பிடலாம், வடக்கு பார்த்தும் செய்யலாம். தெற்கு திசையை தவிர பாக்கி மூணு திசையிலையும் எந்த பக்கம் வேணாலும் உங்கள் கு வீடு எந்த எப்படி இருப்பிடம் அமைஞ்சிருக்கோ அந்த இருப்பிடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பூஜை அறையை இந்த மூணு திசையும் பார்த்து இருக்கிற மாதிரி நீங்கள் அமைச்சிக்கிட்டு சாமி கும்பிடலாம். இப்போ எங்கள் வீட்டில் எப்படின்னா மேற்கு பார்த்து இருக்குது எங்கள் பூஜை அறை. நாங்கள் தினமும் கிழக்கு பார்த்து நின்று கும்பிடுறோம். இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் நவராத்திரியில் கொலு வைக்கும்போது எப்படி வைப்போம்னா வடக்கு பார்த்து சுவாமியெல்லாம் இருக்கிற மாதிரி நாங்கள் கொலு அமைச்சு வழிபடுவோம். தெற்கு திசையை தவிர்த்து பாக்கி எல்லா திசையிலையும் நீங்கள் வந்து பூஜை அறையே அமைக்கலாம். பூஜை படங்களையும் நீங்கள் பூஜை அறையில் மாட்டி கும்பிடலாம். தெற்கு திசைங்கிறது இறந்தவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட திசை, அதை யமனுக்காக ஒதுக்கப்பட்ட திசை தெற்கு திசை. அதனால் தெற்கு திசையை தவிர பாக்கி மூன்று திசைகளில் நீங்கள் பூஜை அறையும் அமைக்கலாம். பூஜை அறையில் சாமி படங்களையும் நீங்கள் மாட்டி வழிபடலாம். விக்கிரகங்களையும் வச்சு நீங்கள் வழிபடலாங்க. நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளோ தெய்வ படங்களை நம்ம வந்து பூஜை அறையில் வச்சு வழிபட்டாலும் முக்கியமாக வச்சு நம்ம வழிபடக்கூடிய ஒரே ஒரு தெய்வ படம் முத்தாய்ப்பாக உள்ளது, எல்லாத்துக்கும் அம்சமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வ படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் தாங்க. அந்த குலதெய்வ படத்தை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபடணும். எப்பாடுபட்டாவது அந்த குலதெய்வம் எங்கே என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த கோயிலுக்கு போய் அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை சின்ன அளவுலேயோ பெரிய அளவுலேயோ உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒன்று மாட்டுங்க. அதேமாரி சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் வீட்டுக்குள்ளே உள்ளே என்ட்ரு ஆகிறோம் இல்லையா, அந்த நிலவாசப்படியில் மேலே உங்கள் குலதெய்வ ஃபோட்டோவை ஒரு சிறிய வடிவிலையாவது மாட்டி வைங்க. அப்புறம் பாருங்கள், துஷ்ட சக்தியாவது எதிரிங்களாவது கண் திஷ்டியாவது பில்லியாவது சூனியமாவது நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட பின்னங்கால் பிடறி படுற மாதிரி அலறி அடித்து ஓடக்கூடிய அருமையான நம்ம குலத்தையும் நம்மளையும் அப்படியே கட்டி காக்கிற அருமையான தெய்வம் அந்த குலதெய்வம் தாங்க. குலதெய்வத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கொண்டாடிக்கிறோமோ, அதை போய் நம்ம காலடியே சரணம்னு நம்ம விழுந்து கும்பிடுறோமோ, அந்த அளவுக்கு நம்மளை அப்படியே உச்சாணி கொம்பில் ஒசத்தி உட்கார வைக்கண்டா. வந்துட்டான்டா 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 என் பையன் வந்துட்டான்டா என் புள்ள வந்துட்டான்டான்னு அப்படியே குலதெய்வம் மகிழ்ச்சியில் கூத்தாடி அவ்வளோ சந்தோஷப்படுமாங்க. நம்ம குலதெய்வத்தை அரவணைக்கிறோமோ இல்லையோ, நம்ம அந்த குலதெய்வ வாசப்படியை மிதித்தாலே போதுங்க, குலதெய்வத்துக்கு அவ்வளோ சந்தோஷமும் அவ்வளோ மகிழ்ச்சியும் ஏற்படுமாங்க. அதனால் எந்த தெய்வத்தை கும்பிடுறோமோ இல்லையோ, தயவு செஞ்சு குலதெய்வத்தை நிராகரிக்காதீங்க, கும்பிடாமல் இருக்காதீங்க. எப்படியாவது தெய்வம் தெரியலன்னா கூட கண்டுபிடிச்சி போய் குலதெய்வத்தை கும்பிடுறத இன்றைக்கே உடனே செய்யுங்க அந்த வேலையை. அப்புறம் சில பேருக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம் தோன்றும், ஆயிரம் சாமிகள் இருந்தாலும் நம்மளை பெற்றவங்க தானேங்க நமக்கு முதல்ல முழு முதற் கடவுள், கண்ணிறைந்த கடவுள், கண்ணுக்கு எதிர்த்த மாதிரி உள்ள ஒரு கடவுள். அவங்க ஃபோட்டோவை பூஜை அறையில் வச்சு வழிபடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வழிபட வழிபடக்கூடாதுங்க. மனிதன் வந்து இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிர். அவன் வாழ்கிற காலத்தில் அவனுக்கு எல்லா வித குணங்களோடையும் வாழ்ந்து மறைந்த ஒரு மறைந்த ஒரு உயிருங்க. அதனால் என்னதான் நமக்கு அவங்க வசதியாக இருந்தால் கூட அவங்கள பூஜை அறையில் வச்சு வழிபடக்கூடாதுங்க. அதனால் நம்முடைய முன்னோர்கள் படமாக இருக்கட்டும், நமது தாய் தந்தையர் படமாக இருக்கட்டும், நமது வீட்டில் ஹாலில் எந்த திசையில் மாட்டணும்னா வடக்கு பக்கம் உள்ள சுவரில் அவங்களுடைய படங்களை மாட்டி அவர்களுடைய கண் பார்வையானது தெற்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு அவங்க படங்களை நம்ம தொங்க விட்டு வழிபடலாங்க. ஹாலில் கூட நீங்கள் மாட்டி வழிபடலாம், ரொம்ப உத்தமம். பூஜை அறையில் கடவுளோடு சேர்த்து வச்சு வழிபடக்கூடாது. அது மாதிரி யந்திரங்களை வச்சு வழிபடுறதும், மகாமேரு மகா யந்திரம் இதெல்லாம் வீடுகளில் வச்சு வழிபடலாமான்னு கேட்டால் அதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த மகாமேரு மகா இதெல்லாம் வச்சு வழிபடும்போது அதுக்குண்டான அந்த ஆகம விதிகளையும் ப பக்தியையும் அதை எப்படி கும்பிடணும்னு தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க மட்டும் அதை முறையாக பின்பற்றுறதுங்கிறது நல்லதுங்க. மற்றபடி இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறதை தவிர்க்கிறது நல்லது.
அது மாதிரி பூஜை அறையில் காய்ந்த வில்வம், காய்ந்த துளசியை தவிர பாக்கி தெய்வ படங்களுக்காக இருக்கட்டும், விக்கிரகங்களுக்காக இருக்கட்டும், நம்ம வைக்கிற அந்த காய்ந்த பூக்களை வந்து கண்டிப்பாக மறுநாளே நம்ம எடுத்துடணும். ஏன்னா எதிர்மறை சக்திகளை வந்து ஆக்ரோஷம் செய்யக்கூடிய சக்தி வந்து இந்த காய்ந்த பூக்களுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து மறுநாள் சுத்தப்படுத்திடுங்கிறதுங்கிறது நிச்சயம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் வீட்டு பூஜை அறை சின்னதோ பெருசோ, அதில் நீங்கள் வைக்கக்கூடிய தெய்வ படங்கள் பெருசோ சின்னதோ, வழிபடக்கூடிய விக்கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் சொல்லி கொடுத்த எல்லா வழிமுறைகளையும் நீங்கள் பின்பற்றி அன்றாட காலையில் எந்திரிச்சு குளித்து முழித்து சுத்த பத்தமாக பூஜை அறையும் சுத்தம் பண்ணி உங்களையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு அழகாக ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி தூப தீப ஆராதனை காட்டி அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய நெய்வேத்தியங்களை பிரசாதங்களை முறையாக படைச்சி உங்களுடைய கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் மனம் உருக நம்பிக்கையோடு நீங்கள் இறைவன்ட்ட நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை சங்கல்பம் பண்ணும்பொழுது உங்களுடைய எல்லா கோரிக்கைகளும் நினைத்தது நினைத்தபடி நிறைவேறுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேணாம், மாற்று கருத்தும் வேணாங்க. என்னோட நான் சொன்ன இந்த அத்தனை விஷயங்களும் நிச்சயம் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயன் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இதை போன்ற நல்ல ஆன்மீக தகவலை தொடர்ந்து நீங்கள் பார்க்க என் சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உங்களை நான் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.